பயணிகளின் கவனத்திற்கு.
இரண்டாம் வகுப்பு மற்றும் ஏசி பெட்களில் முன்பதிவு செய்திருந்தாலும் போதுமளவிற்கு பொதுப்பெட்டி இணைக்கப்படாத காரணத்தால் அங்கும் வட மாநிலத்தவர்களின் கூட்டம் நிரம்பி வழிகிறது. இதனால் முன்பதிவு செய்து பயணிக்கும் பயணிகள் அவதி அடைந்து வருகின்றனர். எனவே ரயில்களில் கூட்டம் நெரிசல் இல்லாமல் பயணிக்கும் வகையில் கூடுதல் பொதுப்பெட்டிகள் இணைக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. இதனையடுத்து பயணிகள் வசதிக்காக புதிய திட்டத்தை ரயில்வே துறை சார்பாக வகுக்கப்பட்டுள்ளது. அதன்படி கடந்த ஜூலை மற்றும் அக்டோபர் மாதங்களில் இருநூற்று இருபத்து ஒன்பது ரயில்களில் ஐநூற்று எண்பத்து மூன்று பொதுப்பெட்டிகள் சேர்க்கப்பட்டுள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கான பயணிகள் பொதுப்பெட்டிகளில் அமர்ந்து பயணம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனை மேலும் அதிகரிக்கும் வகையில் இந்த நவம்பர் மாதத்திற்குள் முன்னூத்தி எழுபது வழக்கமான ரயில்களில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுப்பெட்டிகளை சேர்க்க ரயில்வே துறை இலக்கு நிர்ணயித்துள்ளது. குறிப்பாக ரயில்களில் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் வகையிலும் பயணிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டும் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த புதிய திட்டத்தின் மூலம் தினமும் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட பயணிகளுக்கு ரயிலில் எந்தவித சிரமமும் இல்லாமல் பயணிக்க வாய்ப்பு உருவாகும் என கருதப்படுகிறது. மேலும் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் பத்தாயிரம் பொது பெட்டிகளை ரயில்களில் இணைக்க ரயில்வே துறை திட்டமிட்டுள்ளது. அதன் பிறகு தினமும் சுமார் எட்டு லட்சம் பயணிகள் கூட்ட நெரிசல் இல்லாமல் கூடுதலாக பயணிக்க முடியும். ஒவ்வொரு ரயிலிலும் குறைந்தபட்சம் நான்கு பொதுப்பெட்டிகள் பொருத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் காரணமாக தற்போது ரயில்களில் கூட்ட நெரிசலின்றி பயணிக்க வாய்ப்பு உருவாக உள்ளது.